துறைதோறும் பொல்லார் விதைதூவி பொன்னெஞ்சில் வேரிறக்கி ஆளும் அரசுடன் ஆணவக் கரம் பிணைத்து கொண்டாடுவோர் இருக்க நீ கூனி குறுகி கோழையானாய் என்று ஆ.கே. ஐயா வெளியிட்ட அறம்பாடி சித்தர் பாடலில் உள்ள வரிகளை படித்தபோது, மானுடர் இருவரை வணங்கி மற்றும் அக்கூன் உடை குரங்கையும் கும்பிட்டு உய்தொழில் ஊன் உடை உம்பிக்கும் உனக்குமே கடன் யான் அது முடிக்கிலேன் எழுக போகென்று ராவணன் கும்பனின் வீரத்தில் அடித்து கோபப்படுத்தியது போல காலத்தால் சமூகத்தில் புகுந்துவிட்ட கசடுகளை சமயத்தின் பேரில் சுமத்தி சமயங்களை மறுக்க தூண்டி சமயங்களை சாடி சமர்புரிவோருடன் கருத்தியல் யுத்தம் செய்யாமல் ஆக்கிய செருவெலாம் ஆக்கி தமையனையும் தம்பியையும் காப்பாற்ற முனைந்து செருகளம் புகுந்து இருளுரு சிந்தை ஏற்கும் இன்னருள் சுரந்த வீரனின் பாணத்தால் வீழ்ந்த கும்பனை போல தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று நம்மையும் குற்றம் சாட்டுவதாகவே உணர்கிறோம். ஆனால் 23ஆம் பாடலில் உள்ள ஜாதகக்காரர் இடது கையில் ஸ்ரீ வைஷ்ணவ சமய சின்னங்களும் வலது கையில் சைவ சமய சின்னங்களும் இருக்கும். மொத்தத்தில் சைவமும் வாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டிலும் பயன்படுத்தப்படும் சின்னங்களில் 18இல் பாதி இருக்கிறது, மீதி வந்துவிடும் என்கிறார். உழுகின்ற கொழுமுகத்தில் உதிக்கின்ற கதிரொளி போல் தொழுந்தகைய நன்னிலத்து பெண்ணரசியாம் சீதை மீது கொண்ட காதல் நோயால் தோற்ற ராவணனைப் போல புலம்புகிறாரே. ராவணன் ஜாதகத்துடன் அறம்பாடி சித்தர் பாடலில் சொல்லப்பட்ட ஜாதகத்தை ஒப்பிடலாம் என தேடியபோது தஞ்சமும் தருமமும் தகவுமே அவர் நெஞ்சமும் கருமமும் உரையுமே என்று கும்பன் போற்றும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் ஜாதகம் கிடைத்தது. அது அரசயோக ஜாதகம் எப்படி இருக்கும் என ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி சொல்கிறாரோ அப்படியே இருக்கிறது.
அரசு, அதிகாரம், அரசியல் பதவிகளை தரும் கிரக அமைப்புகள் எத்தகையது என்பதை பற்றிய விளக்கம். ஒருவருக்கு ஆணையிடும் வலிமை, ஒரு பவரை கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு சில கிரகங்களுடைய துணை வேண்டும். எல்லாருக்குமே அதிகாரமிக்க பதவிக்கு வரணுங்கிற ஆசை இருக்கும். நிறைய பேர் அதற்கு முயற்சியும் செய்வாங்க. பதவியை பெறணும், புகழை பெறணும், அந்தஸ்தை பெறணும், பிரபலமாகணும், 1 கோடி பேருக்கு தெரிஞ்சவராக நாம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அதன் மூலம் வருமானம், புகழ் வந்துருச்சுனாலே பணம் வரும். அது ஒரு டெக்னிக் தான். இப்போ இந்த புகழை பெற அமைப்பு, அதிகாரத்தை பெற அமைப்பு, அரசியலில் சாதிக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க பதவிகளில் சாதிக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கிரகங்கள் எவை எவை, இது எப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல அரசு, அரசாங்கம், அதிகாரம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு வரிசை இருக்குது. முதல்ல சூரியன். சூரியன் தான் அந்த அரசு, அதிகாரம், அதிகாரத்தை தரக்கூடிய வலிமை கொண்ட ஒரு கிரகம். அதற்கு அடுத்த நிலையில் வரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
அதிகாரம், தலைமை, பதவி, அந்தஸ்து இதை கொடுக்கக்கூடியவர். இதற்கு அடுத்த நிலையில் வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு. நல்ல ஒரு அதிகாரிகளை உருவாக்குறவர், அரசாங்க ஆலோசகரை உருவாக்குறவர், அரசியலை நடத்திக்கிட்டு போகிறது, அரசு பதவிகளை அலங்கரிக்கிறது, இதெல்லாம் குரு பகவானுடைய. இதற்கு அடுத்த நிலையில் வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி. சனி பகவான் எப்படி இந்த இடத்துல வராருன்னு கேட்டிங்கன்னா உண்மைதான், மக்களுடைய அபிமானத்தை பெறுவது, கீழ்மட்ட உயர்நிலை பதவிகளை பெறுவது, கீழ்மட்ட உயர்நிலை பதவிகளை பெறுவது, மக்கள் தொண்டாற்றுவது, இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவரும் சனிதான். புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த 4 கிரகங்கள் உங்களை அரசு அதிகாரம், அதிகாரம் மிக்கவராக, பதவி மிக்கவராக ஆக்கும். இதுல ராசிகளுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ராசிகளுடைய அடிப்படையில் இந்த தலைமை பொறுப்பு, அதிகாரம், பதவி இதெல்லாம் கொடுக்கக்கூடியவைன்னு பார்க்கும்போது முதல் தரமானதாக வரக்கூடியது சிம்மம். சிம்மம் நம்ம ராசி மண்டலத்திலே சூரியன் தான் அரசன். அப்போ சிம்மம் வந்து நல்லா இருக்கிறது இதனுடைய முதல் பாயிண்ட். சிம்ம ராசி அதிகப்படியான நற்பலன்களோடு இருக்கிறது, சுபத்துவமாக இருக்கிறது, சுபர்களுடைய தொடர்போடு இருக்கிறது, இந்த அரசியலில் அரசாங்கத்தில் வெற்றி பெறும் வாய்ப்புகளை கொடுக்கும். இதற்கு அடுத்த நிலையை பெறுறது மேசம். மேசம் நல்ல வலிமையாக இருக்கும்போது, மேசராசி நல்ல சுபத்துவமாக இருக்கும்போது, மேசத்தின் அதிபதி வலுப்பெற்று சுபர்களோடு சேர்ந்து இருக்கும்போது இந்த அதிகாரம், பதவி, அந்தஸ்தை கொடுக்கும். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரலக்கணங்கள்னு சொல்லக்கூடிய மேசம், துலாம், கடகம் மற்றும் மகரம். இந்த லக்னங்களின் வலுவை கொண்டும் ஒரு மனிதருடைய அரசு அதிகாரம், பதவிகள் தீர்மானிக்கப்படும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த சரலக்கணங்கள்னு திரும்ப திரும்ப வந்துடுறதுக்கான சூட்சுமே என்னன்னா, ஆளுமையை செலுத்தக்கூடிய விதியை தரக்கூடிய கிரகங்கள் பூரா பார்த்தீங்கன்னா இந்த சரலக்கணங்கள்ல தான் உச்சமாக இருக்கும். இப்போ நான் 4 கிரகங்கள் உங்களுக்கு சொன்னேன். அரசு, அதிகாரம், பதவி, அந்தஸ்து, உயர்நிலை யோகிதைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 4ன்னு சொன்னேன். அதில் ஒன்று சூரியன் இல்லைங்களா, அடுத்தது செவ்வாய், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் சனி. நீங்கள் பாருங்க, சூரியன் மேசத்தில் போய் உச்சமாவார், சரலக்கணம் இல்லையா? அடுத்ததா செவ்வாய் மகரத்தில் போய் உச்சமாவார், சரலக்கணம். குரு கடகத்தில் போய் உச்சமாவார், சரலக்கணம். சனி பகவான் துலாத்தில் உச்சமாவார், சரலக்கணம். ஏன் இந்த 4 அதிகாரத்தை தரக்கூடிய கிரகங்கள், வலிமையை தரக்கூடிய கிரகங்கள், சட்டம் இயற்றி அனைவரையும் கட்டுப்படுத்தும் வல்லமையை தரக்கூடிய கிரகங்கள் இந்த சரலக்கணங்களில் போய் உச்சம் பெறுதுன்னா அதுதான் அதோட சூட்சுமம். சரலக்கணங்கள் ஈடு இணையற்ற வலிமை கொண்டவை. புரிஞ்சுதுங்களா? அப்ப சரலக்கணங்கள்ல தான் அந்த அதிகாரம், பதவி எல்லாமே ஒளிந்திருக்கு. சரி, இதுல சிம்மம் எப்படி வருது? சிம்மம் அதிகாரம் மையம். அந்த வீட்டுக்கு உடையவன் உச்சமாகிறது மேசத்தில். ஒருத்தர் அதிகார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர் உச்சம் பெறதுக்கு மேசத்தின் துணை வேண்டும், குரு பகவானுடைய அருள் வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அப்ப அரசு அதிகாரம் பெறுவதற்கு இந்த கிரகங்கள் வலுப்பெற்றிருப்பது அவசியம். ரைட். இதுல எல்லா கிரகமும் வலுப்பெற்றால் நல்லா இருக்குமானா அப்படி இருக்காது. குறைந்தபட்சம் 2 கிரகங்கள் வலுப்பெற்றால் போதுமானது. அதுவும் ஒரு டெக்னிக்கலா வலுப்பெறணும். உதாரணமா மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கும் அதே நிலையில் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு.
நல்ல அதிகாரமிக்க அரசியல் பதவிகளில் அரசு உயர்நிலையை பெறுவதற்கான வாய்ப்புகளை இது தரும்.
இதை பார்த்த பின்பும் யாரேனும் ஜோதிடம் மூடத்தனம் என்று சொன்னால் நாம் நிச்சயம் சொல்லலாம், அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் அல்லது அவர்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று. ஜாதகத்தில் 7இல் செவ்வாய் இருந்தால் அது பொதுவாக செவ்வாய் தோஷத்தை குறிக்கும். அது திருமண வாழ்க்கையில் சில சவால்களை ஏற்படுத்தலாம் என்பதும் கூட பொருந்துவது ஆச்சரியம் கலந்த உண்மை. சக்கரவர்த்தி திருமகனாக பிறந்தவர் என்பதை 9இல் உச்சம் பெற்ற சுக்கிரன் உணர்த்துகிறது. இருந்தும் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சனி காட்டுக்கு கொண்டு சென்று தன் காரகத்துவத்தை செய்து காட்டிவிட்டார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், எவர் கொடுப்பதையும் சனி தடுப்பார் என்பதற்கும் நல்லதொரு உதாரணம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் ஜாதகம். ஸ்ரீராமர் ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், சனி இவர்களில் செவ்வாய் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். சூரியன் உச்சகுருவின் பார்வை பெற்ற செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். சனியும் கூட சுபரான சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனுக்கும் குருவின் பார்வை உள்ளது. இது எப்படி இருக்கிறது? இவரின் வரிசையில் வந்திருப்பதாக சொல்லப்படுவோரின் ஜாதகமாக பாடலில் இருந்து டீகோட் செய்த ஜாதகம் எப்படி இருக்கிறது என பாருங்கள். ராகு சந்திரன் உடன் சேர்ந்து மனக்கோட்டை கட்ட செய்கிறது. குரு சுக்கிரன் தொடர்பு இல்லாத சனி செவ்வாய் சூரியனின் கூட்டு எப்படி இருக்கும்? நல்ல வேளை லக்னத்திற்கு 11இல் இருக்கிறார்கள். ஆனால் துரதிர்ஷ்டம், அகங்கார காரகன் சூரியனுடனும் முரட்டுத்தனத்துக்கு காரகமான செவ்வாயுடனும் சேர்ந்து பிடிவாதத்திற்கு காரகனான சனி லக்னத்தை தன் மூன்றாம் பார்வையால் பார்க்கிறார். அதனால் முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடா என்பது போல இவரும் ராகு சந்திரனுடன் சேர்ந்ததால் கட்டிய மனக்கோட்டையை நிஜக்கோட்டையாக்க புத்தியை பயன்படுத்த ஏதுவாக 10இல் மேதை புதல்வன் வேறு மிளிர்கிறார். ஆனாலும் இவர் தேசாந்திரம் தெரிந்து பெற்ற ஞானத்தை விரயம் செய்து புத்தி வழிதான் செல்வார் என்பதை சொல்லாமல் சொல்ல குரு பகவான் வேறு 12இல் இருக்கிறார். ஆனால் நல்ல புத்தியா என்பதை புதன் இருக்கும் இடத்தை வைத்து அறியலாம். அறிவுடையோர் ஆவது அறிவர். இவர் கல்யாணமாகியும் பழைய காதல் நோயில் இருக்கிறார் என்பது சில பாடல் வரிகள் மூலம் புரிகிறது. அதற்கு காரணம் சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் இருக்கலாம். ஆனால் இந்த குரு சுக்கிரன் நினைவு குடும்பத்தில் சிக்கலை தந்தாலும் காசு பணத்திற்கு குறைவு ஏற்படாது போல.
ஒன்று நிச்சயம், இப்படி ஒரு ஜாதகருக்கு பாடலில் சொல்லப்பட்ட தெய்வீக சின்னங்கள் ரேகைகளாக இருக்க வாய்ப்பு இல்லை. நமது அனுமானம் தவறு எனில் அவர்தான் தவறு என நிறுவ வேண்டும், அல்லது தாம் செய்த தவற்றை ஏற்க வேண்டும். ஆனால் செய்ய வாய்ப்பு இல்லை. இந்த ஜாதகர் அடியேனை வில்லனாக சித்தரிக்க அவன் இவனென அகவொளி பாய்ச்சக் கண்டேன் இவன் முக்கடல் முத்தும் நெய்தல் நிலமயிலின் மகவாயாம் பேராய் பெற்றோம் என சொன்னால் சூதுடையோர் மறுதலித்தே மெய்யன் அங்கில்லை. அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய் பகர்ந்து நடுமாந்தர் மனமாற்றி நன்முனி போல நாடகம் அமைத்திடுவர். வேழங்கள் போரடித்த சோழ நாட்டு சூத்திரர்கள் சொல்லிற் பொய்யுண்டே என சொல்லி அவரனைத்தும் சூனியர் நீட்டிய பாவியர் பொருளீட்டி சூளுரையாற்றி சூழ்ச்சிகள் பல புரிந்து ஐயன் இருப்பிடத்தை அங்கென்றே ஆருடம் அமைக்க அரும் பாடுபடுவரே எம்மையன் எழுமறையில் இவ்வையர்வாய் பொய்யும் பொய்யுரையை வையம் நம்புவதை கண்டேனவர் நகைப்பிற்கு என் சொல்வேன் பரம்பொருளே என்பதால் ஞானமுடையோர் இதில் யார் சூனியர் என அறியும் பொருட்டு அந்த பாடலில் உள்ள சில வரிகளை மட்டும் கட் அண்ட் ட்ரிம் செய்து அடியேன் ஜாதகமாக்கி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை நிறுவுகிறோம். பன்னிரு கரங்களில் புதனோங்கிய இரு பாலர் உடலில் செம்மீன் தயவில் சீர அரி கீழ் பிறவியமைத்து நம் பெருங்கடன் தீர்ப்பான் என்ற வரியில் உள்ள பன்னிரு கரங்களில் புதன் ஓங்கிய என்பதற்கு பொருந்தும் ராசிகள் மிதுனம் மற்றும் கன்னி. இரு பாலர் உடல் என்பது ராகு மற்றும் கேது. காரணம், ராகு மனித தலையும் பாம்பின் வாலும் கொண்டதால் ராகுவுக்கும், கேது பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டதால் கேதுவுக்கும் பொருந்தும். செம்மீன் தயவில் சீர என்பது மேற்கூறிய இருவரில் சீரும் பண்பு பாம்பின் தலையை தலையாக கொண்டவருக்கே இருக்கும் என்பதால் கேதுவையே அவ்வாறு குறிப்பிடுகிறார் என நிறுவுகின்றோம். செம்மீன் என்பது திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும் என்பதால் கேது திருவாதிரை நட்சத்திரத்தை உள்ளடக்கிய மிதுனத்தில் இருப்பதையே பன்னிரு கரங்களில் புதனோங்கிய இரு பாலர் உடல் செம்மீன் தயவில் சீர அரி கீழ் பிறவியமைத்து நம் பெருங்கடன் தீர்ப்பான் என்ற வரிகள் சொல்கின்றன என்பது நமது தீர்க்கமான நம்பிக்கை. பெருங்கடனை எப்படி தீர்ப்பான் என்பதற்கு பின்னர் வருகிறோம். அடுத்ததாக இவன் தாரகை தலைவனோ கரிகால் அந்தணன், மேதகு மிருகமோ பாயும் புரவியாம், கயவர்க்கு வளையாத கலை கொம்பாயினன், நன்னெறி பகுக்கும் நுண்ணறிவு அன்னமென இவன் சிறப்பை யாம் பகர்ந்தோம். எம் பிறப்பறுக்கும் பரம்பொருளே என்ற வரியில் உள்ள இவன் தாரகை தலைவனோ கரிகால் அந்தணன் என்பதை பின்னர் பார்க்கலாம். மேதகு மிருகமோ பாயும் புரவியாம் என்பதில் உள்ள மேதகு என்ற சொல் ஜோதிடத்தில் அரசனாக குறிப்பிடப்படும் சூரியனை குறிக்கும். அவர் அசுபதி நட்சத்திரத்தில் இருக்கிறார் என்பதையே மேதகு மிருகமோ பாயும் புரவியாம் என்பதின் மூலம் சொல்லப்படுகிறது. ஏனெனில் அசுபதி அல்லது அசுவினி என்பது அஸ்வம், அதாவது குதிரை என்பதிலிருந்து வந்தது. அசுபதி நட்சத்திரம் மேடராசியில் வரும் என்பதிலிருந்து சூரியன் மேடத்தில் இருப்பார் என்று பாடல் சொல்கிறது என்பதை உறுதியாக கருத இடமுண்டு. அடுத்து ஒன்பதில் ஒண்டியாய் செங்கதிர் பகைவன் செவ்வரவும் மூன்றாம் உறைவிடத்தே கருநாகன் புகுந்தாலுமங்கே மதியுமிருப்பார் என்பதனை மதியுடையோர் அறியாரே முக்கண் விதியுடையோர் அறிவாரே என்பதை சற்றே மாற்றி ஒன்பதில் ஒண்டியாய் செங்கதிர் பகைவன் செவ்வரவும் மூன்றாம் உறைவிடத்தே கருநாகன் புகுந்தான் என்பதனை மதியுடையோர் அறியாரே முக்கண் விதியுடையோர் அறிவாரே என எடுத்துக்கொள்கிறோம். ஏன் அப்படி எடுத்தோம் என்பதற்கான காரணம் பின்னர் விளங்கும். இதில் செவ்வரவு என்பது கேதுவை குறிக்கும். ஏற்கனவே கேது மிதுனத்தில் இருக்கும் என்று பாடல் சொல்வதாக நிறுவியிருப்பதால் கேது ஒன்பதில் என்றால் லக்கினம் துலாம் என்பது தெளிவாகிறது. அடுத்து மாதம் மறைந்தொழுகிடுமாம் வருமிரு சீர்சேரின் இவ்வரிமா சிவனருள் பெற்றுதித்திடும் வளர்மதியாம் கரும்பிறை கழிந்த 11ஆம் நாளில் தை தொட்ட கும்பத் திங்களொளி காலை பொழுது என்பதை விளக்குகிறோம். மாதம் மறைந்தொழுகிடுமாம் வருமிரு சீர்சேரின் என்பது பின்வரும் இரு சிறப்புகளில் மாதம் மறைந்து இருக்கிறது என்பதுடன் இரண்டு சிறப்புகள் குறித்தும் பேசுகிறது. என்ன அந்த இரண்டு சிறப்பு, என்ன மாதம் என அறிய முயலலாம். வளர்மதியாம் கரும்பிறை கழிந்த 11ஆம் நாளில் தை தொட்ட கும்ப திங்களொளி என்பதை நம்மவர்கள் மாசி மாத ஏகாதசி என்று டீகோட் செய்திருந்தார்கள். நம்ம கட்டியக்காரர் RK ஐயாவும் அவ்வாறே கருதியதால் தம் கற்பனை சிறகை விரித்து விட்டார். ஆனால் அவர்கள் கவனிக்க தவறியது தை தொட்ட என்ற வார்த்தையை மற்றும் அவர்கள் கருதியது போல் புனர்பூச நட்சத்திரம் அவர்கள் டீகோட் செய்த ஜாதகத்திற்கு பொருந்தாது. காரணம், அன்றைய தினம் காலையில் புனர்பூச நட்சத்திரம் வராது, மாலையில்தான் வரும் என்று முந்தைய காணொளி ஒன்றில் விளக்கியிருக்கிறோம். அப்படியெனில் இந்த வரிகள் என்ன சொல்கிறது என்று எழும் வினாவிற்கு பதில், வருமிரு சீர் சேரின் என்ற வரி சொல்லும் ஒரு சிறப்பு, மற்றது ஸ்ரீகிருஷ்ணரின் தமையன், அதாவது அவருக்கு முன் தோன்றிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் சிறப்பு. இரண்டாவது சிறப்பை சொல்லிவிட்டீர்கள். முதல் சிறப்பு என்ன என்ற கேள்விக்கு பதில், ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுவதற்கு சொல்லும் காரணம். இங்கு வளர்மதியாம் கரும்பிறை கழிந்த 11ஆம் நாளில் தை தொட்ட கும்ப திங்களொளி காலை பொழுது என்பது தைவிட்ட மாசியை குறிக்காது, மாறாக மார்கழியை குறிக்கும். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில் சந்திரன் ஒளி குவிந்திருக்கும் காலை பொழுதுதான் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படும். அதற்கு காரணம், ஸ்ரீ மகாவிஷ்ணு முரண் என்ற அரக்கனுடன் போரிட்டு களைத்திருந்த வேளையில் அவரை கொல்ல வந்த அரக்கனை ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து தோன்றிய ஆட்டி கொன்றாள். அதாவது ஆட்டி என்றால் பெண். ஆக மகாவிஷ்ணு இரண்டு உடலெடுத்து அரக்கனை கொன்ற சிறப்பைத்தான் இந்த வரிகள் சொல்கின்றன. ஆக ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முன் பிறந்ததால் அவரின் தமையனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் சிறப்பையும் முரண் என்ற அரக்கனை கொன்ற ஸ்ரீ மகாவிஷ்ணு சிறப்பையும் ஒருங்கே பெற்ற மாயோனின் திருநட்சத்திரமாம் திருவோணமே பிறந்த நட்சத்திரமாக சொல்லப்பட்டுள்ளது என்பது மறைந்திருக்கும் மாதம் என்பது சித்திரை என்பதும் தெளிவாக விளங்குகிறது. நாம் ஏற்கனவே சூரியன் மேடத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டு இருப்பதாக நிறுவியதை கவனத்தில் கொள்ளலாம். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கே சூரியன் மேடத்தில் இருக்கும் என்பதை ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நட்சத்திரம் திருவோணம் என்பதும் ஐயத்திற்கு இடமில்லாமல் பொருந்துகிறது. இப்போது நாம் பின்னர் விளக்குவதாகச் சொன்ன இவன் தாரகை தலைவனோ கரிகால் அந்தணன் என்பதில் ஒரே ஒரு எழுத்தை இணைத்து இவன் தாரகை தலைவனோடு கரிகால் அந்தணன் என போட்டால் மகரத்தில் குருவும் சந்திரனும் வந்து விடுவார்கள். ஏனென்றால் திருவோண நட்சத்திர அதிபதி சந்திரன் திருவோண நட்சத்திரம் மகரத்தில் வரும் என்பதால். இவை போதும் மேலதிக கிரக நிலை அறிய. அறிந்தவர்கள் அறிந்தபடி போட்டால் அடியேனின் ஜாதகம் வந்துவிடும். அதை பார்ப்பவர்களுக்கும் புரிந்துவிடும் எது பொதுநல ஜாதகம் எது சுயநல ஜாதகம் என்று. கட்டியக்காரரே, நமது கட்டியக்காரர் ஆசையினால் ஆர்வ மிகுதியால் மெருகூட்டுவதாக கருதி சில திருத்தம் செய்திருக்கிறார் என்பது திண்ணம். நமது கட்டியக்காரர் பாடலை திருத்தி மெருகூட்டும் போது மிதிலையில் வில்வொடித்தோன் மேல்மீன் நாளெடுத்தான் மனமுறைந்தால் பேரிணைந்து மாதவனாய் பிறப்பெடுத்தான் என்ற வரிகளை தவிர்த்து இருக்கலாம்.
எப்பேற்பட்ட திருடனாக இருந்தாலும் ஏதாவது தடயத்தை விட்டு செல்வது போல நம்ம கட்டியக்காரரும் திருத்தும் போது பல தடயங்களை விட்டு இருக்கிறார். மிதிலையில் வில்லொடித்தோன் மேல்மீன் நாளெடுத்தான் மனமுறைந்தால் பேரிணைந்து மாதவனாய் பிறப்பெடுத்தான் என்பதிலுள்ள மிதிலையில் வில்லொடித்தோன் என்பது ஸ்ரீராமபிரானை குறிக்கும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதுபோல திருமாலின் நட்சத்திரமான திருவோணம் மேல் மீன் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் என்பதை யாரேனும் ஏற்க மறுப்பரோ? இந்த இருவரின் மனதில் உறைந்தவர் யார்? பத்மாவதி தாயார். அவரே இராமாயணத்தில் வேதவதியாக பிறந்தார். இதையே இன்னொரு இடத்தில் பெருமானே இவன் பெயரறிந்தேன், அது நின் துணையால் ஒரு பிறப்பில் தோளில் அணையாது பிரிந்த பேருடன் மாயோன் உன் மறு பேரிணைந்த மாதவனுன் மேதகு பேர் இணைந்திடுமே என்கிறது. இதில் நம் கட்டியக்காரர் மாயோனின் மறு பேரிணைந்த என்பதை மட்டும் எடுத்து ராதாகிருஷ்ணன் என பாட்டு போட்டார். ஆனால் மாதவனுன் மேதகு பேர் இணைந்திடுமே என்ற தடயத்தை விட்டுவிட்டார். அந்த பெயரில் மூன்று பெயர்கள் இருக்க வேண்டும். அப்படித்தான் நாம் மேற்கோள் காட்டிய வரிகள் சொல்கின்றன. ஒன்று பத்மாவதி தொடர்பானது, இரண்டாவது ஒரு பெருமாள் பெயர், மூன்றாவது ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் என்பதை ஒத்த பெயர். இது புரியாததால் நம்ம கட்டியக்கார ராதாகிருஷ்ணன் இனிய காதலால் இருகரம் தழுவியும் இணை தவறியவள் இகரம் உயிராய் எழுந்து நின்றபின் ரகர நெடிலுடன் தகரமுங்கி தங்கத் தலைவி நிற்க தளரா ஈகைக்கோர் இறைவி துணையால் அவன் சிகரம் தொடும்பொழுது சீரடி தொட வருவாள். பின்னம் வருகின்றவன் பெயரின் முன்னம் ககரம் அங்கமாய் இகரம் இன்பமாய் உயிரெடுத்து உறைய ரகர உடலுடன் உகரம் உட்கார ஒட்டுமொத்த திக்கெண்ணுடன் தேனுரையும் எம்முயிர் மொழியிருக்க என்று ராதாகிருஷ்ணன் என சொல்ல படாத பாடுபட்டு இருக்கிறார். ஆசைப்படுவது கூட தவறில்லை, ஆனால் அதற்குரியவாறு திட்டமிட வேண்டாவா? மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாக தொடங்கினார்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என சொல்பவராக இருந்தால் ஆசைப்பட்டதற்கும் ஓர் அர்த்தம் இருந்திருக்கும். ஆனால் பகைத்து கெடுக்க முடியாதவரை அடுத்து கெடுக்க முயல்பவர் போல, எங்கோ பணம் பெற்று இங்கு மதம் பரப்பும் பாதிரிகள் சொல்வது போல ஆண்குறி என்பது கல் என்பது கோவிலை குறை சொல்வதுமாக இருக்கிறார். கரங்களில் பாடல் சொல்லும் 18 தெய்வ சின்னங்களில் ஒன்று இருந்தாலும் கூட அப்படி சொல்ல மனம் வராது. அவருக்கு நாம் சொல்லும் பதில், எங்கள் விக்கிரகங்கள் கல்தான். பக்குவப்படாத பாதிரியிடம் என்றாலும் சாமியார் என்றாலும் பருவப்பெண் ஆதங்கத்தைச் சொன்னால் படுக்கைக்கு கூப்பிடுவான். ஏனெனில் காமம் உயிர்குணம். அந்த சிக்கல் வராமல் இருக்கவே கல்லிடமாவது சொல்லி அழ ஆறுதல் பெற எங்கள் முன்னோர் செய்த ஏற்பாடு எனவும் எடுத்துக்கொள்ளலாம். கல்லிலும் கடவுளை காணும் பக்குவமும் பெறலாம். எங்களுக்கு விண் மட்டும் கடவுள் இல்லை, மண்ணும் கடவுள். கேளப்பா சீடரே கட்டியக்காரரே, கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேலை கண்டு தாளை பார்த்து திருகரமும் சிரமேற்கூப்பி சங்கர சங்கரவென்று பணிதல் வேண்டும். கூலத்தை மலத்தினையும் வணங்கல் வேண்டும். கூடி நின்ற பொருளனைத்தின் கூட்டம் தெய்வம். மீளத்தான் இதை தெளிவாக விரைத்து சொல்வேன். விண் மட்டும் கடவுளன்று மண்ணும் அகுதே. அதனால்தான் எங்களுக்கு பிடித்து வைத்தால் பிள்ளையார், தூக்கி எறிந்தால் சாணி. தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் சொல்லாத அன்பையா வேறு யாரும் சொல்லியிருக்க முடியும்? நீர் யாது காரணம் கொண்டோ எட்டப்பனாய் மாறியதால் இங்கு பழந்தமிழ் பண்பாட்டை பாழாக்க பாவிகள் ஒத்துழைப்பர். மொழி அழிய முன்மொழிந்து விழியிழக்க துணை போவர். மூதறிவு நூல்களெல்லாம் முடைநாறும் குப்பையிலே யார் எறிய சம்மதிப்பார்? ஆனால் இங்கதற்கும் குடைபிடிப்பார் இழிமக்கள். நீவீர் கொண்டு வந்த பாடலிலுள்ள இந்த வரிகளுக்கு நீவீரே இலக்கணமாய் போனதுதான் நமக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே கட்டியக்காரரே. 2022 நீங்கள் கனவு கண்டது போல தழல் உடல் கிடைக்கவில்லை. ஆனால் நீங்கள் வில்லனாக சித்தரித்த அடியேனுக்கு அந்த காலகட்டத்தில் ராஜயோகாதிபதி தசை ஆரம்பம். பெரும் திட்டமிடலாலும் உழைப்பாலும் ஈட்டப்பட வேண்டிய வெற்றியை தீர்க்க தரிசனத்தை மாற்றி அடையலாம் என நம்பிவிட்டீர்களே தலைவரே. தெய்வம் காட்டும் ஊட்டாது. தாங்கள் ஒரு ஞானியின் குறிப்பை கொண்டு கற்கி வேடம் போட்டது, நம்ம சகோ பாஸ்கர் மோகன்ராஜ் செத்தாரை எழுப்புவேன் என்றதெல்லாம் ஏதுமறியா சிறிய பயல்களிலும் சிறியேன் எனக்குணர்த்த ஞானசபை தலைவன் திரு அம்பலத்தாடி நடத்திய திருவிளையாடல். அன்று ஈழம் கீழடக்கி ஈனகுணம் மேலெழுப்பி முன்பொருவன் தன் தடந்தோளால் கங்கைவார் சடை நுரைந்த கயிலையை அசைத்து கர்வம் கொண்டு கற்புடை மயிலையும் சிறையெடுத்து சீர்வரம் காத்த செழு வாழ்வழிய நேர்விதி அமைத்து நெடுவிண்ணீர் புகுந்து வீடுறைய மீண்டும் மண்ணில் மலர்வான் என்ற பாடல் குறிப்பு தங்களின் ரோல் என்ன என்பதை உணர்த்திவிட்டது தலைவரே.
ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளர் ஆகி உலகியல் நடத்த ஊரார்க்கு ஊறு தந்து நிதி குவிக்கும் நீசர்களை துறைதோறும் களையெடுத்து துடைத்ததனை தூய்மையாக்கி சிறந்தோரை சிற்பியாக்கி சீர் செய்ய கயமை கால் ஊன்ற ஊரெங்கும் பதுமையென முதுமையர் முன்மொழிவோர் எவருமின்றி இருப்பவரை முன்மொழிந்து பக்தர்கள் புடைசூழ பல்லுயிர்கள் கைகூப்ப சித்தர்கள் பங்கு கொள்ளும் சீரிய ஆட்சியொன்றை சீக்கிரம் மண்ணில் கொண்டு வர மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதை கட்டி கள்வர் திருத்திய பாட்டும் கொடுத்தான். அதை பகுத்தறிந்து அறியும் ஞானம் கொடுத்தான். கதையென நீ நினையேல் மெய் கருத்துரை என்றறிக. தேன் உரைக்கும் உளமினிக்க எழுதுகின்றேன். தெரிந்தடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன். பொய்தான் சிறிதெனினும் புகழேன், சத்தியம் புகழ்கின்றேன்.